வீரவேல் குத்தி வந்த பகைவன் தம்மை தோல் நடுங்க எங்கள் சத்திவேல் ஞான சக்திவேல் வெற்றிவேல் வீரவேல் குத்தி வந்த பகைவன் தம்மை தோல் நடுங்க எங்கள் சத்திவேல் ஞான சக்திவேல் வெற்றிவேல் வீரவேல் சக்தி அன்னை தந்த ஞானவேல் தம்மை அஞ்ச வைத்த வீரவே ஆதி சக்தி அன்னை தந்த ஞானவேல் தம்மை அஞ்ச வைத்த வீரவே மோதி அந்த குன்றகித்த சற்றிவேல் மோதி அந்த குன்றகித்த சற்றிவேல் மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல் மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல் வெற்றிவேல் வீரமே தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் வெற்றிவேல் தெய்வ பக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல் எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவே எய்த பின்பு மீண்டும் கண்தன் கையில் வந்து நின்ற எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்தி வேல் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்தி வேல் வெற்றி வேல் வீரவே சுற்றி வந்த பகைவர் தம்மை தோல் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல் வெற்றிவேல் வீரவேல் வானத்தோடு பூமி தொட்டு வளர்ந்து நிற்கும் மாயவே குமரி மட்டும் காத்து நிற்கும் சக்திவே வானத்தோடு பூமி தொட்டு வளர்ந்து நிற்கும் மாயவே இமயம் தொட்டு குமரி மட்டும் காத்து நிற்கும் சக்திவேல் ஆதிவே அழகுவேல் ஆதிவேல் அழகுவேல் அன்பு காட்டும் தூயவே அகில முற்றும் புகை பரப்ப வேலெடுத்த முருகவே அகில முற்றும் புகை பரப்ப வேலெடுத்த முருகவே வெட்டிவே வீரே சுற்றி வந்த பகைவர் தம்மை போல் நடுங்க எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல் வெற்றிவேல்